நீண்ட சிறகுடனே நீலவானில் பறந்தேனே, கதிரவனை கண்டேனே, காலை வணக்கம் சொன்னேனே. நீண்ட நீண்ட சிறகுடனே நீலவானில் பறந்தேனே, வெண்ணிலாவை பார்த்தேனே, வேகமாக பறந்தேனே. நீண்ட நீண்ட சிறகுடனே நீலவானில் பறந்தேனே, மேக கூட்டம் பார்த்தேனே, மேலே மேலே சென்றேனே. நீண்ட நீண்ட சிறகுடனே நீலவானில் பறந்தேனே, விண்மீன் கூட்டம் பார்த்தேனே, விளையாடி மகிழ்ந்தேனே. நீண்ட நீண்ட சிறகுடனே நீலவானில் பறந்தேனே, வானவில்லை பார்த்தேனே, வட்டம் அடித்து மகிழ்ந்தேனே. நீண்ட நீண்ட சிறகுடனே நீலவானில் பறந்தேனே, காக்கை குருவியை பார்த்தேனே, கைகளை தட்டி அழைத்தேனே. நீண்ட நீண்ட சிறகுடனே நீலவானில் பறந்தேனே, பறவைகள் எல்லாம் என்னோடு பாடிக்கொண்டே பறந்தனவே. நீண்ட நீண்ட சிறகுடனே நீலவானில் பறந்தேனே, விலங்குகள் கூட எங்களை வியப்புடன் பார்த்து மகிழ்ந்தனவே. காற்று வேகமாய் வீசவே கடகடவென்று விழுந்தேனே, கண்களை விரித்து பார்த்தேனே, கண்டதெல்லாம் கனவாமே. பார்த்த கனவை பாட்டிடம் பக்குவமாய் சொன்னேனே. உயர்ந்த எண்ணம் எப்போதும் உயர்வை தரும் என்றாரே, உயர்ந்த எண்ணம் எப்போதும் உயர்வை தரும் என்றாரே. நன்றி.